ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ கதை பார்க்கலாமா? நரியும் கொக்கும். ஒரு அடர்ந்த காடு. அங்கு பல மிருகங்கள் வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில் நரி ஒன்று வசித்து வந்தது. அதற்கு எப்போதும் யாரையாவது ஏமாற்றி அவர்களை ஏமாறுவதைக் கண்டு மனம் மகிழ்வது பொழுதுபோக்காக வச்சுக்கிட்டு இருக்குது. அதே காட்டில் அறிவுமிக்க கொக்கு ஒன்று இருந்தது. அந்த கொக்கு அனைத்து மிருகங்களிடமிருந்தும் நல்ல மதிப்பை பெற்று இருந்தது. இதை பொறுக்க முடியாத நயவஞ்சக நரி அந்த கொக்கை எப்படியாவது ஏமாற வேண்டும் என நினைத்தது. ஒரு நாள் கொக்கு நரியின் குகை இருக்கும் வழியில் வந்து கொண்டிருந்தது. நரி அந்த கொக்கை பார்த்து, நண்பனே, உன்னை உன்னுடைய அறிவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் நாளை உனக்கு ஒரு விருந்து வைக்க விரும்புகிறேன். உன்னால் வர முடியுமா என்று கேட்டது. கொக்கு சரி, வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. அடுத்த நாள் நரி சுவைமிக்க சூப்பு ஒன்றை தயார் செய்தது. அன்று மாலை கொக்கு நரியின் இடத்திற்கு சென்றது. நரியோ திட்டமிட்டபடி சூப்பை அகன்ற இரு தட்டில் ஊற்றியது. ஒன்றை கொக்கிடம் கொடுத்து, கொக்கின் வாயால் அகன்ற தட்டில் உள்ள சூப்பை குடிக்க முடியவில்லை. நரியோ நக்கி நக்கி அந்த சூப்பை குடித்து விட்டது. நண்பனே, இந்த சூப்பை உனக்காக செய்தேன், எப்படி இருந்தது என்று சிரித்து கொண்டே கேட்டது. கொக்கு ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த நரியிடம், நண்பனே, சூப்பு மிகவும் ருசியாக இருந்தது என்று கூறியது. கொக்கு நரியிடம், இரவு நேரம் ஆகப் போகிறது, நான் செல்ல வேண்டும் என்று கூறியது. செல்லும் முன், இன்று இரவு நீ எனக்கு விருந்து வைத்தாய், பதிலுக்கு நான் நாளை உனக்கு விருந்து வைக்கலாம் என்று நினைக்கிறேன், உன்னால் வர முடியுமா என்று கேட்டது. நரியும் வர சம்மதம் தெரிவித்தது. நரியோ கொக்கை ஏமாற்றி விட்டேன் என்று கர்வத்துடன் சந்தோஷமாக உறங்கச் சென்றது. கொக்கு பசியுடன் வருத்தத்துடனும் பறந்து சென்றது. அடுத்த நாள் கொக்கு நரிக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என நினைத்தது. பல இறைச்சிகளை போட்டு சுவைமிக்க சூப்பு ஒன்றை தயார் செய்தது. வாசனையோடு காடு முழுவதும் பரவியது. அன்று மாலை நரி கொக்கின் வீட்டுக்கு சென்றது. கொக்கு நரி வந்தவுடன் அந்த சுவைமிக்க சூப்பை சிறிய துளை கொண்ட இரண்டு குவளையில் ஊற்றியது. அந்த சூப்பின் வாசனையை முகர்ந்தவுடன் நரிக்கு வாயில் எச்சி ஊறியது. இன்று நல்ல வேட்டைதான் என்று நரி நினைத்தது. கொக்கு குவளையை நரியிடம் கொடுத்தது.
கொக்கு தன் வாயை குவளையில் நுழைத்து சூப்பை ருசித்து குடித்தது. நரியினால் துளை சிறியதாய் இருப்பதனால் குடிக்க முடியவில்லை. குவளையின் ஓரங்களில் சிறிய சிதறியிருந்த சிறு துளிகள் மட்டுமே நக்கி சாப்பிட முடிந்தது. கொக்கு நரியை பார்த்து சூப் எப்படி இருந்தது என்று கேட்டது. நரியும் மிகவும் அருமையாய் இருந்தது. இது போன்ற சூப்பை நான் குடித்ததே இல்லை என பொய் சொல்லியது. அப்போது தான் நரி ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தது. நரி கொக்கிடம் விருந்துக்கு நன்றி கூறிவிட்டு வருத்தத்துடன் சென்றது. அப்போது தான் நரி நாம் மற்றவர்களை ஏமாற்றும் போது அவர்கள் எவ்வாறு வருத்தப்பட்டு இருப்பார்கள் என்று உணர்ந்தது.